Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாஸ்தா எப்படி எக்கு வச்சு முட்டை பாஸ்தா இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பாஸ்தா வந்து இந்த வகையான பாஸ்தா நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு நாலு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோல் எடுத்து கியூப் கியூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இது தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ நம்ம ஒரு குக்கரில் இது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம முட்டை பாஸ்தா செஞ்சாலே எப்போவுமே வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா நீச்ச வாடை வரும். இப்போ வந்து இப்போ வெங்காயம் தக்காளிலாம் உடச்சி அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா அது கொஞ்சம் கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகும். அதுக்காக நான் வந்து எப்போவுமே வந்து பிரிஞ்சி ஸ்டைலில் செஞ்சாலும் சரி, இந்த பாஸ்தா ஸ்டைலில் செஞ்சாலும் சரி, முதலையே நான் முட்டையை உடச்சி ஊற்றிடுவேன். ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி சேர்த்துட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ முட்டையை நம்ம உடச்சி இதில் சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம முட்டைக்கு வந்து லைட்டாக பெப்பர், இதுக்கு மேலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும், ஒரு கொஞ்சமாக வந்து உப்பு, இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து பொடி மாஸ் மாதிரி நம்ம இதை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா பொடி மாஸ் மாதிரி வறுத்துருங்க. இப்போ முட்டை வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை ரஃப்பாக சாப் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க போதும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டே இருக்கு. இதில் வந்து உருளைக்கிழங்கும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள உப்பு காரம்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூட கரம் மசாலா, நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்கல, கரம் மசாலா மட்டும்தான் சேர்க்குறோம். ஹோம்மேடு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு, ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரையும் சேர்த்துக்குங்க. எவ்வளோ பாஸ்தா சேர்க்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அப்புறமா உப்பு வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட கூட வேணால் போட்டுக்கலாம். ஆனால் அதிகமாகிடுச்சுன்னா குறைக்க முடியாது. இப்போ நல்லா வந்து வதக்கிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம அளந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாஸ்தாக்கு ஒரு கப் அளவு தண்ணி அளவு சேர்க்கணும். நான் மூணு கப்பு பாஸ்தா சேர்க்க போகிறேன். இப்போ மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன் இதுக்கு. இதை நல்லா கலந்து கொடுத்து கொதிச்சு வரட்டும். வந்த பிறகு நம்ம பாஸ்தா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம அளந்து வச்சிருக்க இந்த பாஸ்தா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் மூணு கப் அளவு பாஸ்தா வந்து அளந்து வச்சுருந்தேன். அதுக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா தண்ணியாயிரும். ரொம்ப கம்மியாக வச்சிங்கனாலும் அடி பிடிச்சிரும். இது கரெக்டான அளவில் இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ விசில் வச்சிடலாம். மூணு விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது விசில் வச்சிடலாம். நமக்கு இன்னைக்கு வேலண்டைன் டே ப்ரெசன்ட் இதுக்கு வந்து ஸ்பெஷலுக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம எக் பாஸ்தா வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் வீடியோ ஆரம்பித்து இன்னையோட மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் ஃபோர்த்து பர்த்டே நம்மளோட சேனலுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் இது வரைக்கும் வந்து எனக்கு இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நாலு வருஷம் ஆகியும் நான் இன்னும் எதுவுமே ரீச் ஆகலை அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் என்னுடைய விடாமுயற்சியால் நான் இன்னமும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ட்ரை பண்ணுவேன் இன்னமும். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் யாரோ சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் வித்தியாசமான சமையலை நானும் போட ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு இன்னும் ரீச் ஆகாமல் என்ன நம்ம செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்றதுனால நம்ம சும்மா ஒரு வேலண்டைன் டே ஸ்பெ ஸ்பெஷலாகவும் நம்மளோட சேனலோட பர்த்டே ஸ்பெஷலாகவும் இன்றைக்கி நம்ம வந்து இந்த எக் பாஸ்தா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மூணு விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா மூணு விசில் வந்த பிறகு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான எக் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்க்க தான் கட்டியாக இருக்கும், ஆனால் கலந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக உதிரு உதிராக கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்மளோட சூப்பரான உதிரி உதிரியான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.